எனது அன்பு நேயர்களே, மேஷ ராசி அன்பர்களே, Babu சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மேஷ ராசி உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மேஷமாக இருந்தால் இந்த பதிவு பொதுவாக உங்களுக்கு பொருந்தி வரும்படியாக தந்திருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். உங்களுடைய ஆதரவு மிக இன்றியமையாதது. எனது அன்பு மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி மண்டலம் என்பது Ashwini நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள், barani நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்கள் மற்றும் சூரியனுடைய karthikai kiruthigai இதனுடைய ஒரு பாதம், ஆக ஒன்பது பாதங்கள் கொண்டது. இந்த நட்சத்திரங்களிலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு காதல் எப்படி இருக்கும் என்று இந்த ஜூன் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரை உள்ள காலகட்டத்திற்கு ஒரு பொதுப்பதிவாக இது தருகின்றேன். திருமணம், காதல் இவையெல்லாம் வாழ்க்கையில் முக்கிய அங்கம். உலகத்தினுடைய அந்த சுழற்சி என்பது அன்பினாலும் பாசத்தினாலும் கட்டுப்பட்டது. மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய போக்கிலே ஒரு வீரம், ஒரு கௌரவமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்போதுமே இருக்கும். இந்த மேஷத்திலே barani நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய ஆணானாலும் பெண்ணானாலும் தரணி ஆளக்கூடிய, அதாவது உலகாளக்கூடிய, குறைந்தபட்சம் வீட்டை தாங்களே நிர்வகிக்கக்கூடிய அற்புத தன்மைகளோட இருப்பீர்கள். உங்களை பிடிக்காது என்று யாரும் சொல்வதற்கான வாய்ப்பே இல்லை. அதே போல்தான் Ashwini நட்சத்திரமும் சரி, சூரியனுடைய அம்சம் பொருந்தி இருக்கக்கூடிய நட்சத்திரமான karthikai. இந்த karthikai முருகனுடைய அம்சமும் இருக்கும். அதனால் காரணமாக அழகிற்கு குறைவே இல்லை. அழகிருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, வசீகரிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அதோடு கூட ஞானத்தை பெற்றிருக்கக்கூடிய Ashwini அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மண்டலத்துல எந்த ஒன்பது பாதங்களில பிறந்திருந்தாலும் செவ்வாயினுடைய அம்சம் மிளிரும். அந்த தோற்றம் என்பது கம்பீரத்தை தரும். அப்போது காதலுக்கான வாய்ப்புகள் பொதுவாக இருக்கிறது. இருந்தாலும் மேஷராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது துவங்கும் போதே உங்களுக்கு சனி பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய காரணம். இதன் காரணமாக காதலிலே பொழுதுபோக்கிற்கான காதல் இல்லை என்றால் உங்களுக்கு சரிவராது என்று இறைவன் நிர்ணயம் செய்திருந்தால் அந்த காதல் போன்ற விஷயங்களிலே இடையூறுகள் நிச்சயமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் இதுவரை சென்ற காலத்திலே திருமணமான மேஷராசி தம்பதியர்களுக்கு இனிய இல்லறத்தில் ஒரு குழந்தை வரம், திருமணத்தின் பாக்கியம், காதலின் பாக்கியம், காதலின் வரமாக பரிசாக ஒரு குழந்தை வரமும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அநேக வாய்ப்புகளை தரக்கூடிய தந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் தான் இருக்கிறது.
சரி, இதன் பின்பு இந்த ஜூன் முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை காதல் ஜெயிக்குமா என்றால், காதலுக்கு ஆண் பெண் இருவருடைய மனநிலையிலும் ஒரு ஒத்திசைவு இருக்க வேண்டும். அந்த ஒத்திசைவு ஏற்படுவது என்பது முதலிலே ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு என்பது இருக்கும். அந்த ஈர்ப்பை மனித குலத்திற்கு மட்டுமல்ல, எல்லா உயிரினத்திற்கும் இறைவன் படைத்திருக்கிறான். ஏனென்றால் இந்த உலகம் உருண்டு கொண்டே இருக்க வேண்டும், வாழ்க்கை ஜனித்து வாழ்க்கை உயிரினங்கள் ஜனித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு வசீகரம் ஏற்படும் போது தான் காதல் ஏற்படும். திருமண பந்தத்திற்குள் கூட வசீகரம் என்பது இருக்கும்போது அங்கு நிச்சயமாக காதல் என்பது அமைந்து விடுகிறது. அதற்காகத்தான் அழகு ஒப்பனை எல்லாம் இருக்கும். அப்படி உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய மாதங்களாக சொல்லும்போது ஜூன் ஜூலை பன்னிரெண்டுல ஆட்சி பெற்றிருப்பார். அதன் பின்பு ஜூலை பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்பு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடமான அங்கு குரு இருக்கக்கூடிய நிலையில அங்கு சென்று அற்புதமாய் அந்த சுக்கிரனுடைய நிலையில பயணப்படும் போது அந்த புறத்தில் ஒரு அரசனோ அல்லது மாவீரனோ இருந்தாலும் கூட அங்கு சற்று இணக்க நிலையும் இன்பம் பொங்கும் நிலையும் ஏற்படும். ஆகையினால் நிச்சயமாக காதலுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் காதல் வாய்ப்புகளிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். திடீரென்று ஏதேனும் ஒரு அதிகப்படியான செலவுகளை, ஒரு கிஃப்ட், சாதாரணமாக மனதை மயக்கக்கூடிய ஏதேனும் பரிசு கொடுத்தால் போதும். உங்களால் முடிந்த அளவிலே ஒரு பரிசும் தருவது என்பது இயற்கையானதுதான். அது உங்களுடைய காதலுக்கு தருகிறீர்கள். அது காதலுக்கு தந்து அது திருமணமாக முடிந்தாலோ அல்லது திருமணத்திலே இருந்து காதலின் வெளிப்பாடாக அன்பின் வெளிப்பாடாக பரிசு தந்தாலோ அது உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளக்கூடிய பரிசு. இருவேறு நிலைகள் அல்ல, இருவரும் ஒருவர் தான். காதல் செய்து திருமணத்திலே முடிந்தாலும் திருமணத்திற்குள் அதன் பின்பு காதல் ஏற்பட்டு பாசம் என்று அதற்குள் பரிசுகள் பகிரப்பட்டாலும் அது உங்களுடையதாக இருக்க போகிறது. அதுல விலை உயர்ந்தது தந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் சொல்ல வருவது என்னவென்றால், பன்னிரெண்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு மீதமுள்ள வருஷத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் வரை அங்கேயே அமர்ந்து கிடக்கப் போகின்றான். ஏதேனும் விபரீத செலவுகளை, விபரீத அதாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் இருக்கிறது என்று அதை முகர்ந்து பார்க்க மூக்கை கொடுத்து விட்டீர்கள் என்றால் சிக்கல் வந்துவிடும். ஆகையினால் இது போன்ற விஷயங்களிலே ஈடுபடாதீர்கள். ஆகையினால் அப்படிப்பட்ட காதலும் மலரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அது காதல் என்பதோடு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை, கூடுதல் வார்த்தை கள்ளக்காதல் என்று வரும். இப்போது கள்ளம் என்று சொல்வதற்கு பதிலாக செய்திகளில் பார்க்கிறேன், கள்ள என்றதுக்கு பதிலாக விஷ என்று. ஆனால் விஷக்காதலாக கூட மாறிவிடுவதற்கான, வாழ்க்கையை கெடுப்பதற்கான வாய்ப்புகளை கூட தந்துவிடும். அதனால் மேஷராசி அன்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலைகளிலே நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பை நிச்சயமாக ஏற்படுத்தும். அது மட்டும் தானா, அமைதியை பேணுவதற்கு காதல் வாழ்க்கை என்பது நிச்சயம் தேவை. எப்படி அமைதி இருக்கும் காதல் வாழ்க்கைக்குள்? குறைவான எதிர்பார்ப்பு, உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் குறைவான எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல புரிதல், அதிக புரிதல் அங்கு இருக்க வேண்டும். அவர்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவர்கள் பேசுவதற்கு உங்களுடைய காதுகளை திறந்து வைத்து கேளுங்கள், புரிகிறதோ இல்லையோ. அவர்கள் பேச நீங்கள் செல்போனை எடுத்து வைத்துக் கொண்டு நோண்டிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அப்போது அங்கு வெறுப்பும் சலிப்பும் ஏற்பட்டுவிடும். இது இந்த ராசிக்கு மட்டுமல்ல, எந்த ராசிக்கும் பொருந்தும். ஆனால் மேஷ ராசி என்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே காதல், காதலிலே வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு நிச்சயமாக எதிர்பார்ப்புகளை குறைத்து புரிதலோடு நடந்து கொள்ளும் போது வெற்றி என்பது இருக்கும். விஷயங்கள் உங்களுக்கு இணக்கமாக நடக்கும். அதாவது ஹார்மோனியஸ், ஒருவரோடு ஒருவர் உண்மையிலேயே புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒருவரை ஒருவர் அருமையாக புரிந்து வைத்து வாழ்க்கை நடக்கக்கூடிய அற்புதம் இருக்கும். நேரம் காலம் செல்ல செல்ல சிறந்த விஷயங்கள் நடக்கும். ஜனவரி முதல் மே மாதம் வரை காதலுக்கு அற்புதமான மாதங்களாகத்தான் சென்றது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பிப்ரவரி துவங்கி அந்த அற்புதங்களிலே சில சில இடர்பாடுகள் ஏற்பட்டு நவம்பர் வரை சில சிக்கல்கள் இருக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் திருமண பந்தம் அல்லது காதல் பந்தத்தை முறித்து கொள்ளாமல் இருப்பதற்கு உங்களுடைய பேச்சோ நடவடிக்கையோ செய்கையோ காரணமாக அமையக்கூடாது. அதிலே கவனமாக இருங்கள். கோபமான பேச்சு என்பதெல்லாம் இருக்கக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பொறுத்த வரையில முதல் பாதியில குரு பகவான் தந்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை என்பது நிச்சயமாக திருமண வாழ்க்கையிலே முடிந்திருந்த மேஷராசி அன்பர்களுக்கு குழந்தை வரம் என்பது ஏற்பட்டு இருக்க வேண்டும், நிச்சயம் ஏற்பட்டு இருக்கும். மேஷராசி அன்பர்களே, இப்போது சற்று கவனத்தோடு கேளுங்கள். காரணம், இதுவரை குரு தந்திருந்த பலன் என்பது ஐந்தாம் இடத்துல குரு சனி பார்வை இருந்தது. நல்ல காதல் ஜெயித்து அது வாழ்க்கையில அமைந்தது. ஆனால் இந்த மே மாதம் துவங்கி குரு பெயர்ச்சி ஆனது. மே மாதம் துவங்கிய குரு பெயர்ச்சி ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பகவான் அஸ்தமன நிலையில இருந்து உதயம். அப்போது ஐந்தாம் இடத்துல இருந்த குரு பார்வை அகன்று அங்கு சனி பகவானுடைய பார்வை மட்டுமே இருக்கிறது. ஆகையினால் காதலிலே கயிறு போல் நடப்பது போன்ற உண்மை நேர்மை இருந்தால் நிச்சயம் வெற்றி இருக்கும், பிரச்சனை இருக்க போவதில்லை. ஆனால் இன்றெல்லாம் ஏதோ ஒரு பொய் எங்கானும் நூறு சதவீதம் உண்மையாக யாராலும் இருக்க முடியாது என்ற நிலையில ஏதோ ஒரு சின்ன விஷயம் கூட ஒரு ஊடலை தந்துவிடும். காதல் ஊடலிலே சிக்கல் இருக்கும், மன அமைதி குறைந்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் ஆறாம் இடத்துல கேது இருக்கிறார். அந்த கேதுவின் மீது குரு பார்வை சென்று விடுகிறது. அந்த குரு பார்வை பலனை ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தர துவங்கும். ஆகையினால் இந்த வருடத்தினுடைய மீதி நாட்கள் குரு பகவானை வைத்து சனி பகவானை வைத்து காதல் விஷயத்திலே சொல்ல வேண்டும் என்றால் அது திருமண தாம்பத்திய உறவுக்குள்ளே கூட சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு, ஏதேனும் ஒரு மனக்கசப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய கிரக நிலை. ஆகையினால் இதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய மனநிலையில வேறு பக்கம் திசை திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தலாம். ஆனால் அதை திசை திருப்பிக் கொள்ளக்கூடாது. ஒரு பதிவிலே மேஷராசி என்பவர்களுக்கு பொற்காலம் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் என்று சொல்வேன். காரணம் சொல்லி இருக்கக்கூடிய காரணம் என்னவென்றால், இது வாழ்க்கையை கட்டமைக்க சனி பகவான் அற்புதத்தை தந்து கொண்டு தந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில தேவையற்ற காதல், முரண்பட்ட காதல், கள்ளக்காதல், விஷக்காதலில் சென்று சிக்காதீர்கள். ஆனால் வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கு அற்புத ஒத்துழைப்பு, உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையிலே இருப்பவர்கள் யாரை நம்புகிறீர்களோ வாழ்க்கை துணை என்று அவர்களிடம் காதலிலிருந்து வெளிவரக்கூடாது. இந்த இரு நிலைகளிலும் கவனம். ஆகஸ்ட் முதல் அக்டோபர் வரை இருக்கக்கூடிய மாதங்களிலே உங்களுடைய வாழ்க்கை துணையோடு நீங்கள் பல இடங்களுக்கு சந்தோஷமாக சென்று வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். இப்போது உறவுகளில் இருந்த சிக்கல் விடுபட்டு ஒரு புதிய நம்பிக்கையும் தெம்பும் காதலிலே பிறக்கும். ஒருவரோடு ஒருவர் பேசி எந்த விஷயமாக இருந்தாலும் மனதின் ஆழத்தை தொட்டு அற்புதத்தை தெரிந்து கொள்வதற்கான வழிவகை ஏற்படும். ஆகையினாலே காதலை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்வதற்கான அற்புத காலம் இது. எனது அன்பு நேயர்களே, மேஷராசி என்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி.